அண்மைச் செய்தி, நெல்லையப்பர் கோவிலில் தைப்பூச திருவிழா கொடியேற்றம் கோலாகலமாக தொடங்கியிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். தைப்பூச திருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியிருக்கிறது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது நெல்லை செய்தியாளர் செல்வராஜ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். செல்வராஜ், விவரம் என பதிவு பண்ணுங்க.
நிச்சயமா உமா, தென் மாவட்டங்களில் மிகவும் புகழ்பெற்ற சிவ ஆலயங்களான திருநெல்வேலி டவுனில் உள்ள நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருக்கோவிலும் உண்டு. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெற்றாலும் தைப்பூச திருவிழா என்பது வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டுக்கான தைப்பூச திருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் துவங்கியது. இன்று காலை சுவாமி அம்பாளுக்கு பல்வேறு அபிஷேகங்கள் மேற்கொள்ளப்பட்டு அதன் பிறகு சுவாமி சன்னதிக்கு முன்பே உள்ள பிள்ளையார் கொடிமரத்தில் கொடியே கொடியேற்றப்பட்டது. இதைத் தொடர்ந்து கொடிமரத்துக்கு பால், தயிர், சந்தனம், பன்னீர், இளநீர் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் மேற்கொள்ளப்பட்டன. இதன் பிறகு கொடிமரத்துக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் மேற்கொண்டார்கள். இதைத் தொடர்ந்து தினமும் சாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகமும் பூஜைகளும் நடைபெற்றுக் கொண்டு வருகின்றன. வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி காலை சுவாமி சன்னதி முன்பாக திருநெல்வேலிக்கு பெயர் வர காரணமான நெல்லுக்கு வேலியிட்ட திருவிழா என்பது நடைபெற உள்ளது. அதன் பிறகு மாலை ஆறு மணிக்கு பஞ்சமூர்த்திகள் அபிஷேகமும் மற்றும் அலங்கார தீபாரணையும் பின்பு பஞ்சமூர்த்தி வீதி உலாவும் நடைபெறுகிறது. வருகின்ற பிப்ரவரி மாதம் ஒன்னாம் தேதி அன்று மாலை திருநெல்வேலி சந்திப்பில் உள்ள கைலாசபுரத்தில் உள்ள தைப்பூச மண்டபத்தில் சுவாமி அம்பாள் எழுந்தருதல் மற்றும் சிறப்பு பூஜைகள், அதைத் தொடர்ந்து தாமிரபரணி ஆற்றில் தீர்த்தவாரியும் நடைபெறுகிறது. வருகின்ற இரண்டாம் தேதி காலை பத்து மணிக்கு கீழ ரத வீதியில் உள்ள சௌந்தர சபை மண்டபத்தில் நடராஜ திரு நடன காட்சிகளும் பின்னர் சந்தி விநாயகர் கோயில் முன்பாக திருக்காட்சியும் நடைபெறுகின்றன. வருகின்ற மூணாம் தேதி அன்று முக்கிய நிகழ்ச்சியாக வெளித்தெப்பத்தில் வந்து தெப்ப திருவிழா என்பது நடைபெறுகிறது. இதை ஒட்டி இன்றிலிருந்தே திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள நெல்லையப்பர் கோவிலில் இந்த தைப்பூச திருவிழா என்பது களை கட்டி உள்ளது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.